சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவிலிருந்து நீக்க வேண்டும் என்று கடுமையான எதிர்ப்புகள் அதிமுகவின் மூத்த முன்னாள் அமைச்சர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தற்பொழுது தொண்டர்கள் கடிதங்கள் மூலமாக தெரிவித்து வருகிறார்கள். நேற்று தேமுதிகவிற்கு ராஜ்யசபா சீட் கொடுக்க முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் 2024 மக்களவைத் தேர்தல் கூட்டணியின் பொழுது தேமுதிகவிற்கு ஒரு ராஜ்யசபா சீட் நிச்சயமாக தேர்தல் நடைபெறும் பொழுது கொடுப்போம் என்று வாக்குறுதியை கொடுத்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தேமுதிகவும் இதற்காக கூட்டணிக்கு சம்மதமும் தெரிவித்திருந்தது. தற்பொழுது தேமுதிகவிற்கு கூட்டணியில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது என்று எடப்பாடி கூறினாலும், தற்பொழுது தேமுதிக நாங்கள் அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுவதாக தெரிவித்திருப்பதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பச்சை துரோகி, காரியம் ஆகும் வரை காலை பிடிப்பார், காரியம் முடிந்த பிறகு காலை வாரி விடுவார் என்று தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை கட்சியில் இருக்கும் வரை தேர்தலில் வெற்றியடைய முடியாது. சுமார் 8 ஆண்டுகள் தேர்தலில் அதிமுக படுதோல்வியை தழுவி வருகிறது. பாஜகவுடன் கூட்டணி இல்லாமல் தேர்தலில் வெற்றியடைய முடியாது. எடப்பாடி பழனிசாமியை நம்பி திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அதிமுகவிற்கு வரமாட்டார்கள் என்றும் தற்பொழுது அதிமுகவின் தொண்டர்கள் உட்பட அனைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது தேமுதிகவை எதிர்த்து பேசுவது, ஓபிஎஸ் அவர்களை எதிர்த்து பேசுவது, குறிப்பாக செங்கோட்டையன் அவர்களை எதிர்த்து பேசி அவர்களை கட்சியிலிருந்து ஓரம் கட்ட நினைப்பது? எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டவர் கிடையாது, ஜெயலலிதா அவர்களால் நேரடியாக தேர்வு செய்யப்பட்டவர் கிடையாது என்பதை மறந்துவிடக்கூடாது என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலில் வெற்றி அடைகிறோமோ இல்லையோ, அதிமுக தனது கைவசம் இருக்கிறதா என்பதை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறார். இது வெற்றிக்கு ஒருபோதும் வழிவகுக்காது என்றும் பலரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கூறி வருகிறார்கள். தற்பொழுது 13 மாதங்களே இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் தொண்டர்கள் முழு வீச்சாக களத்தில் இறங்கவில்லை. தேமுதிக கூட்டணி முறிக்கப்பட்டது, திமுக 200 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைவோம் என்று உறுதிமொழி கூறியது, அதிமுக களப்பணிகள் செய்யாமல் தற்பொழுது வரை மாவட்ட செயலாளர்கள் உட்பட அனைவரும் சோர்வாக இருப்பது, எடப்பாடி பழனிசாமியின் தலைமை மோசமாக இருப்பதற்கு இதுவே ஒரு சான்றாக அமைகிறது. அனைத்தையும் சேர்த்து எடப்பாடியை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.